மகர ராசி அன்பர்களே, வரக்கூடிய செப்டம்பர் இருபத்தி ஒன்றில் இருந்து, அதாவது சூரிய கிரகணத்தில் இருந்து மகாலய அமாவாசையிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிரதிபலிப்பு ஏற்படக்கூடிய ஒரு நாள். நிறைய பேர் காத்துட்டு இருந்த ஒரு விஷயம், சார் இது நடக்குமா நடக்காதா, சார் இந்த விஷயங்கள்னால என்ன ஒரு நன்மை நடக்க போகுது, சார் இந்த மாற்றத்தினால நான் எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குமா, தொழிலில் முன்னேற்றம் கிடைக்குமா, உடல் ரீதியான உபாதைகள்லேருந்து வெளியே வர முடியுமா, குடும்பத்தில் நல்ல சந்தோஷங்கள் நடக்குமா, நிலம் வாங்கலாம்னு வெயிட் பண்ணி தான் நிலம் வாங்க முடியுமா, வீடு கட்டலாம்னு வெயிட் பண்ணி வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணலாமா, காசே இல்லை சார் கடனில் தான் இருக்குது, எப்படி அந்த கடன்லாம் சரி பண்ண முடியுமா அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் வெயிட் பண்ணியிருப்பீங்க. சார் இன்னைய காலகட்டத்தில் உங்கள் கையில் ஓரளவுக்கு கடன்கள் இருந்தாலும் அதை அடைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பேக்ரவுண்ட் தெம்பு இருக்கும். இந்த மகர ராசி எப்போவுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு பேக்கப் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. இவங்களை வந்து இவங்களே நம்பாமல் இவங்க ஒரு பேக்கப் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. ஆப்ஷன் ஏ இல்லைனா ஆப்ஷன் பி, ஆப்ஷன் பி இல்லைனா ஆப்ஷன் சி. இந்த ஆப்ஷன் சியுமே கட்ட முடியல அப்படின்னாலும் பேக்கப் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கணும். அந்த மாதிரி வந்து ஒரு பிளான் வச்சிருப்பாங்க. அந்த பிளான்னாலேயே இவங்க வந்து எல்லா விஷயத்தையுமே எக்ஸிக்யூட் பண்ணிடுவாங்க. ஈஸியாக வந்து அவங்க வந்து டேலி பண்ணிடுவாங்க. இந்த நட்பு வட்டாரங்கள் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மகர ராசி கொஞ்சம் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அவங்க என்ன பண்ணாலும் இவங்க ஓரளவுக்கு வந்து செட்டில் ஆகி அவங்க வந்து சேர்ந்து செஞ்சுக்குவாங்க. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஒரு ஐந்து ஸ்டெப்பு தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஐந்து ஸ்டெப் என்ன அப்படின்னா, ஒரு பிளானை ரெடி பண்ணுவாங்க. அந்த பிளானை வந்து அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இதில் ஃபஸ்ட் பாயிண்ட்டே என்ன அப்படின்னா, அதை வேறு யாராவது ஒருத்தர் வச்சு டெமோ பார்த்துருவாங்க. பாயிண்ட் ஒன்று. பாயிண்ட் ரெண்டு, ஆன்மீக ரீதியான வழிபாடுகள் உங்களுக்கு எப்போவுமே அதிகம். இந்த ஆன்மீக ரீதியான வழிபாடுகளில் உங்களுக்கு ரொம்ப ஈடுபாடு இல்லை அப்படின்னாலும் அதை பற்றி சயின்டிஃபிக்கலாக அதை பற்றி ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிப்பீங்க. சார் இப்படி சாமி கும்பிட்டா போதும் சார், இதுதான் சார் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி நீங்களே கரெக்டாக ஒரு டேலி பண்ணி வச்சுக்கோங்க. பாயிண்ட் ரெண்டு. பாயிண்ட் மூணு அப்படின்னா, குடும்பத்திற்காகவே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. வெளி வட்டாரங்களில் வேலைக்கு போகக்கூடாது, சொந்த ஊர்லேயே இருக்கணும், அதற்கு தகுந்த மாதிரி நாமளும் சம்பாரிச்சிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. பாயிண்ட் மூணு. பாயிண்ட் நாலு, உங்களுக்கு சுற்று அதாவது சுற்றுலா அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். டூரிசம் இந்த மாதிரி சுற்றுறது இந்த மாதிரி ரொம்ப பிடிக்கும். அதனால் வேலையை சொந்த ஊரில் பார்த்துட்டு சுற்றுறது வெளியே போயிட்டணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து மைண்ட் செட்டில் இருப்பீங்க. பாயிண்ட் நாலு. பாயிண்ட் அஞ்சு என்ன அப்படின்னா, கொஞ்சம் சுயநலவாதி அப்படின்னு சொல்லலாம். பொதுநலமே சுயநலம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தர் இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு பார்ப்போம், அப்புறம் மற்றவங்க பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான பர்சன் இந்த மகர ராசி. இது பாயிண்ட் அஞ்சு. ஆனால் இதை சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. இதுதான் பாயிண்ட் ஆறுன்னு வச்சுக்கலாம். ஸோ இது என்ன அப்படின்னா, மகர ராசிக்காரர்கள் இப்போ நம்ம ஒருத்தர் ஜோதிடம் சொல்கிறாங்க அப்படின்னா அதை வெயிட் பண்ண வச்சுட்டு ஜாதகத்தையே ஃபுல்லாக கற்றுக்கிட்டு இவன் சொன்னது போய் அப்படின்னு நிரூபிக்கிற அளவுக்கு இவங்க வந்து ஒரு அதிபுத்திசாலி அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் அதை பற்றி ஆராய்ந்து நெட்லேயோ கூகுள்லேயோ எதுலேயோ ஒன்று சர்ச் பண்ணி அது கிடையாது, இதுதான் கரெக்ட் அப்படின்னு இவங்க வந்து தீர்மானமாக சொல்கிற அளவுக்கு ஒரு முக்கியமான ராசி. கடந்த காலத்தை விட இந்த காலத்தில் உங்களுக்கு நல்ல வருமானம், வெளிநாட்டு வருமானம் கொஞ்சம் அதிகம் அப்படின்னே சொல்லலாம். வெளிநாட்டு வருமானம் உங்களுக்கு ஒரு டைமாவது லைஃப்பில் வந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதே மாதிரி இந்த ராசியினர் பொறுத்த வரைக்கும் நிற்காத பணம் வந்து கொண்டே இருக்கும். தற்போதைய காலகட்டத்தில் நல்ல ஒரு வருவாய், நல்ல ஒரு பணம் வர பணபலம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். மகர ராசிக்கு பொறுத்த வரைக்கும் மகர லக்கினமாக இருந்தாலும் சரி, ராசியாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து வேறு மதத்திலோ அல்லது வேறு ஜாதியிலோ அல்லது சொந்தக்காரங்க இல்லாத இடத்துல திருமணம் செய்கிறது கொஞ்சம் அதிகம். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து சொந்தத்திலே வந்து கல்யாணம் பண்ணியிருப்பீங்க. இந்த ராசினரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு திருமணம் நடந்தது அப்படின்னா ஒரு இரண்டு ஒரு காலம் அல்லது மூன்று ஒரு காலத்தில் குழந்தை பேர் உருவாயிரும். ஃபஸ்ட்டு குழந்தை வந்து ஆண் குழந்தையாக இருப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது, எயிட்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. இந்த ராசினருக்கு திருமண தடைகள் ஏற்பட்டு தான் வந்து திருமணம் ஏற்படும். ஸோ அந்த திருமணமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் கொஞ்சம் டிரைவ் வந்து நீங்கள் கொஞ்சம் தூரமாக இருந்தால் திருமணம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது அதாவது உங்களுடைய பெண் எடுக்கிற இடமோ மாப்பிள்ளை எடுக்கிற இடமோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் தூரமாக தான் இருக்கும். நீங்கள் இருக்கிற இடத்துல வந்து கொஞ்சம் தூரமாக தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த ராசினருக்கு, இந்த மகர ராசினருக்கு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் டிஜிட்டலைசேஷன் தொழிலாக தான் இருக்கும். டிஜிட்டல் சம்மந்தப்பட்ட தொழிலாக இருக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு யூடியூபாவது பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ யூடியூப்லேயாவது உங்களுடைய டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஒரு வருவாய் ஈட்டணும் அப்படிங்கிறத அதை வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மகர ராசினர் ட்ரேடிங்கில் கொஞ்சம் அதிக ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி கவர்மெண்ட் வேலையில் கொஞ்சம் அதிகமான ஆர்வம் ஏற்படுறதுக்கு இந்த மகர ராசினருக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா துணிகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு ஆர்வம் அதிகம். அதில் ஏதாவது வருமானம் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆர்வம் அதிகம். ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் கொஞ்சம் ஆர்வம் அதிகம். அதிலே ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் உங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து உங்களுடைய வாழ்க்கை திறன்கள் அமைந்திருக்கும். ஒரு கல்வி அப்படின்னு எடுத்துக்கும் போது கல்வியில் ஓரளவுக்கு முதன்மையாக இருப்பீங்க. ரொம்ப டாப் மோஸ்டான்னு கேட்டால் கிடையாது, ஓரளவுக்கு முதன்மையாக இருப்பீங்க. இந்த கல்வியெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு தொழிலில் நீங்கள் வந்து படிப்பீங்க. அந்த தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட மாதிரி வேலைக்கு நீங்கள் வந்து போக மாட்டீங்க. ஸோ தொழிலுக்கும் நீங்கள் படித்த வேலைக்கும், அதாவது நீங்கள் படித்த ஒரு கோர்ஸுக்கும் சம்மந்தமே இருக்காது இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும். அப்படியே டோட்டலாக சேஞ்சாக இருக்கும். சில சினிமா துறை சார்ந்திருக்கும், சிலது வந்து ஏதோ ஒரு டிஜிட்டலைசேஷன் விளம்பரம் சார்ந்திருக்கும், அல்லது ஏதோ ஒரு நியூஸ் சார்ந்திருக்கும், ஏதோ ஒரு இந்த மாதிரி ஏதோ ஒரு துறை வந்து ஃபுல்லாக டிஜிட்டலைசேஷனு, விளம்பரம், என்டர்டைன்மெண்ட், டிவி இந்த மாதிரி துறை சார்ந்து தான் வந்து உங்களுடைய வாழ்க்கையோடைய வருமானம் வந்து அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறத ஒரு நிதர்சனமான உண்மை. யார் சொன்னதையும் ஏற்காத ஒரு ராசி மகர ராசி. யார் சொன்னதையும் வச்சுக்க மாட்டாங்க. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தலையிலேருந்து கால் வரைக்கும் என்னமோ ஒரு மாதிரி இருக்குது சார், என்னன்னே தெரியல சார், ஆனாலும் ஒரு மாதிரி இருக்குது. சில நேரத்தில் பயங்கள் ஏற்படுது, ஒரு உயிர் பயம் மாதிரி ஒரு இது ஏற்பட்டிருக்கு. அது எப்படி வெளிப்படுறதுனே தெரியல. ஆன்சைட்டின்னு சொல்லுவாங்க அது பேர். சில நேரத்தில் வெளியே போனால் தான் சார் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது அப்படிம்பீங்க. சார் சும்மாவே படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, எக்ஸசைஸ் பண்ணணும்னு தோணுது, ஆனால் எக்ஸசைஸ் பண்ணுறதே ஒரு மாதிரி இருக்குன்னு நினைப்பீங்க. ரெண்டு நாளைக்கு ஜிம்முக்கு போவீங்க, அப்புறம் போர் அடிக்குதுன்னு வந்து உட்காந்துக்குவீங்க. ஜிம்முக்கு போகலான்னு நினைப்பீங்க, அங்கே போய் எங்கேயோ உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த மகர ராசியோடைய குணாதிசயமே அமையும். ஒரு ஒரு நல்ல செய்யணும்னு நினைப்பீங்க, அப்புறம் செஞ்சுக்கலாம் பார்த்துக்கலாம் வா போய் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்துடுவீங்க. ஸோ யாராவது ஒருத்தருக்கு வந்து ஏதாவது ஒன்று வாங்கி தரணும்னு நினைப்பீங்க, அப்புறம் வாங்கி தந்துக்கலாம் வான்ட்டு வந்துடுவீங்க. ஸ்டெப் ரிஸ்க் எடுக்கிறது யோசிக்கக்கூடிய ராசியில் மகர ராசி ஃபஸ்ட்டு ராசி அப்படின்னு சொல்லலாம். ஸ்டெப் ரிஸ்க்லாம் எடுக்கவே மாட்டீங்க. ரிஸ்க் எடுக்காமல் நிறையா வாய்ப்புகள் இருக்குது, நிறையா வேலை இருக்குது, எதுக்கு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. ஸோ இந்த ராசினர் கல்வி, செல்வம் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பெருசாக இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் ஓரளவுக்கு ஓரளவுக்கு ஒரு சின்ன ஸ்டெப்பாவது எடுத்து வைக்கிற அளவுக்கு இவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் ஈடுபாட்டாக இருப்பாங்க. பணம் சம்பாதிக்கிறதுல வெறி கொண்டு செயல்படுவாங்க. இவங்க சம்பாதிக்கிற மாதிரி பணத்தை வேறு யாராலையும் சம்பாதிக்க முடியாதுங்கிற அளவுக்கு இவங்க வந்து வெறி கொண்டு செயல்படுவாங்க. சில நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் பணம் என்னடா வாழ்க்கை அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. இந்த மகர லக்கினமும் அப்படி தான் சொல்லுவாங்க.
ஃபேமிலிக்கு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதுதான் வாழ்க்கை அப்படின்னு நினைப்பாங்க. கோயில் கோயிலாக போயிட்டு வரலாம், அதுதான் வாழ்க்கை அப்படின்னு நினைப்பாங்க. ட்ரிப்பு போயிட்டு வரலாம், அதுதான் வாழ்க்கை அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி நிறைய மாற்றங்களை எங்களோட லைஃப்பில் அவங்களே வந்து தீர்மானிச்சுட்டு அதுதான் கரெக்ட் அப்படின்னு இவங்க வந்திருப்பாங்க. ஸோ உடல் ரீதியான உபாதைகளை கொஞ்சம் செலவுகள் அதிகமாக ஏற்படுத்திருப்பீங்க. கடந்த காலத்தில் உங்கள் பேரில் லேண்ட் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிப்பீங்க, ஆனால் உங்களால் வாங்க முடிஞ்சிருக்காது. அதை உங்களுடைய வீட்டில் இருக்கவங்களுடைய யாராவது ஒருத்தர் பேரில் வாங்குவீங்க. ஸோ இதுதான் மகர ராசியினுடைய ஒரு விஷயம். இந்த மகர ராசினர் எங்களுடைய கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக அதிகமாக செலவு பண்ணியிருப்பாங்க. பூர்வீகம் அவ்வளோ செட் ஆகாத ஒரு ராசியில் அந்த மகர ராசி ஒன்று அப்படின்னு சொல்லலாம். பூர்வீக நிலங்களில் இருந்திருக்கீங்க அப்படின்னா அது ஒரு சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறதா தான் இருக்கும். அதனாலேயே நீங்கள் வந்து அதெல்லாம் மாற்றிட்டு வெளியே ஏதாவது ஒரு லேண்ட் வாங்கியிருப்பீங்க, அதில் வீடு கட்டியிருப்பீங்க. இப்போ பக்கமாக ஒரு லேண்ட் வாங்கியிருப்பீங்க, அந்த லேண்டை வந்து மாற்றிட்டு வேறு ஏதாவது ஒரு இடத்துல பெரிய இடம் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருப்பீங்க. ஸோ இந்த ராசினரை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக எந்த ஒரு மாறுபாடுகளும் வேறுபாடுகளும் ஏற்பட்டாலும் அதிலேருந்து மீண்டு வரதுக்கு இன்னொரு ஆப்ஷன் பி வச்சுருப்பீங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு தொழில் வந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த தொழில் வந்து ஏதாவது கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்குது அப்படின்னா அப்படியே அடுத்த தொழில் இன்னொன்று ரெடி பண்ணிக்குவீங்க. அந்த தொழில் எப்படி வருமானம் எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க. ஒரு தொழில் இறங்குச்சு அப்படின்னா இன்னொரு தொழில் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே ரெடி பண்ணிடுவீங்க. ஸோ இந்த மாதிரி இந்த ராசி வந்து எப்போவுமே ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான ராசி. அந்த தொழில் எப்படி வந்து ஏற்ற இறக்கங்களை பார்க்கணும், எவ்வளோ இதை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே தெளிவாக பார்த்துக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசியினருக்கு இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்குது. அதே மாதிரி திருப்பதி ஏழுமலையானுடைய அருள் உங்களுக்கு பயங்கரமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக திருப்பதிக்கு அப்போ போயிட்டு வாங்க. பெருமாளினுடைய வழிபாடு அதிகமாக பண்ணுங்கள். அதனால் மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம். ஸோ ஒருத்தர் வந்து ட்ரேடிங் சொல்லி தராங்க, அந்த இடத்துல பண்ணுறாங்க, இவ்வளோ பணம் போடுறாங்க அப்படின்னா பணத்தை மட்டும் எதுலையும் நம்பி போடாதீங்க. நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் எதுலையும் பணத்தை நம்பி போட மாட்டீங்க. இருந்தாலும் உங்களுக்கு பணத்தை போட்டு இந்த மாதிரி இது பண்ணணும் அப்படின்னு யாராவது இருக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால் அந்த இடத்துல போய் நீங்கள் வந்து லாக் ஆகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. நிறைய பேருனுடைய வாழ்க்கையில் நிறைய பேருனுடைய வாழ்க்கையில் இப்போ கூட சமீபத்தில் கூட ஒரு லேண்ட் வாங்கணும், அந்த லேண்ட் வாங்கணும், இந்த லேண்ட் வாங்கணும், காசு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அட்வான்ஸ் போடுங்க, சேர்ந்து பணம் பண்ணலாம், சேர்ந்து லேண்ட் வாங்கி போடலாம், இல்லை சேர்ந்து ஏதாவது ஒரு தொழில் பண்ணலாம், இல்லை உங்களை வேலைக்கு சேர்த்து விட்றேன், இந்த மாதிரி எத்தா ஒரு மாற்றங்கள் வந்து உங்களுக்கு ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அந்த மாதிரி குறிப்பிட்ட இடத்துல நீங்கள் வந்து பணத்தை மாட்டுவதற்கான வாய்ப்புகள் முன்னாடி இருந்தே கொஞ்சம் அதிகம். முன்னாடி ஒரு வேளை நீங்கள் மாட்டிருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் பார்த்து சேஃப் அண்ட் செக்யூராக அந்த இடத்துல செயல்பட்டு அந்த பணத்தை வந்து மீட்டு எடுப்பதற்கான வாய்ப்புகள் என்ன இருக்கோ அதை வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. எக்ஸசைஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணுங்கள், உடலுக்கு எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ஆன்சைட்டி டிசார்டர்லேருந்து வெளியே வாங்க. ஒரு இடத்துல தனியாக உட்காந்து நீங்கள் வந்து வேலை பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் வெளியே வாங்க. ஒர்க் ஃப்ரம் ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருக்கும், என்ன பண்ணுறேனே தெரியாமல் நீங்கள் போய்ட்டு உட்காந்து வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. மைண்டை ரிலாக்ஸாக வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுங்க. எப்படி உங்களோட மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கணும் அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை வந்து அதற்கு தகுந்த மாதிரி மூவ் ஆகும். எப்பேற்பட்ட ஒரு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, பணம் சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மனதை எந்த அளவுக்கு வந்து நம்ம சந்தோஷமாக வச்சுக்கணுமோ அந்த அளவுக்கு தான் வந்து பணமும் நம்ம நோக்கி வரும். ஸோ மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுட்டு ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா அந்த மகர ராசி மாதிரி வேற ஒரு ராசி எதுவுமே செயல்படாது. அந்த அளவுக்கு திறன்பட செயல்படக்கூடிய ஒரு ராசியில் அந்த மகர ராசி முதன்மையான ராசி. கல்வி செல்வத்தில் முதன்மையாக இருக்கக்கூடிய ராசி, குடும்ப ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தக்கூடிய ஒரு ராசி. அதே மாதிரி தொழிலில் முன்னேறுவதற்கு இந்த ராசி மாதிரி வேறு எந்த ராசி ஸ்டெப் எடுக்க மாட்டோம். அவ்வளோ அக்யூரேட்டாக அழகாக செயல்படுவாங்க. உட்காந்துக்குவாங்க, செல்லை நோண்டுவாங்க, படுத்துட்டு இருப்பாங்க, அது இதுன்னு பண்ணுவாங்க. ஏதோ ஒரு வகையில் பின்னாடி பணம் ஏறிக்கிட்டே இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி வேலை நடந்துகிட்டே இருக்கும். ஆளை வச்சாவது வேலை வாங்கிட்டே இருப்பீங்க.
ஸோ இந்த ராசிகளில் ஒரு ப்ளஸ் ஹைலைட் அப்படின்னா என்ன தெரியுமா? ஒரு வித்தியாசமாக யோசிக்கிறதுல இந்த ராசி முதன்மை அப்படின்னு சொல்லலாம். எல்லாரும் ஒரு மாதிரி யோசிப்பான், இந்த ஆள் வேறு மாதிரி யோசிப்பான். நூறு பேர் இருப்பான், அவன் எல்லாம் ஒரு மாதிரி யோசிப்பான். அது அப்படியே அவன் ஆப்போசிட்டாக யோசிப்பான். ஆனால் இவன் யோசிக்கிறத பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க. அது சக்ஸஸ் ஆகுதோ இல்லையோ, அவன் யோசனையை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க. அது ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகி தான் சக்ஸஸ் ஆகும். அதுக்கப்புறம் அப்படியே பட்டுன்னு பிடிச்சிக்கும், பயங்கரமாக லாபம் வரும். அந்த மாதிரி தான் வித்தியாசம் வரும். ஸோ நிறைய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் சந்திக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. கட்சி மீது ஆர்வம் இருக்கும். சில கட்சியில் போய் சேரலாம் அப்படின்னு ஆர்வம் இருக்கும். அரசியலில் இப்போதைக்கு உங்களுக்கு ஈடுபாடு வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு தான் அனுகூலம் இருக்குது. ஸோ ஓரளவு கொஞ்சம் பார்த்து ஸ்டெப் வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லதாக இருக்கும். இந்த சூரிய கிரகணத்திற்கு மேலே வரக்கூடிய நாட்கள் மிக அருமையான நாட்களாக அமையப்போகுது. ஸோ அந்த நாட்களை கொஞ்சம் நல்ல பக்குவமாக இறை வழிபாட்டோட, குடும்ப ஆரோக்கியத்தோட, குலதெய்வத்தினுடைய வழிபாட்டோட வழிபடுங்க. ரொம்பவே நன்மை கிடைக்கும். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே ஃபோன் நம்பருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபோன் நம்பருக்கு, ஸ்க்ரீன்லேயும் ஃபோன் நம்பருக்கு, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.